எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட 65 டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான video, இம்பார்ட்டண்டான தகவலுங்க. இதை மற்றவங்களுக்கு share பண்ணுங்கள். இந்த Bangalore இல் ஏடிஎம் மிஷினில் வாகனத்தில் போயிட்டு ஏடிஎம் மிஷினில் பணம் வைக்க போன 7.11 crores, 7.11 crores இந்த அமௌண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா மிஸ் பண்ணிட்டாங்க. அதாவது காரில் வந்து திருடிட்டு போயிருக்காங்க கொள்ளையர்கள். அந்த கொள்ளையர்கள் 3 பேர் வந்து கைதாகியிருக்காங்க. Bangalore ஐ சேர்ந்த காவல்துறையினர் இந்த அறிக்கை விட்டுருக்காங்க. உண்மையாக வந்து கைது செஞ்சிட்டாங்க. இதில் வந்து முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, கான்ஸ்டபிள், அந்த 3 பேரில் ஒரு ஆள் கான்ஸ்டபிளாம். ஷாக்கிங்காக இருக்குது பாருங்கள். நாம் யாரை நம்புகிறோம்? போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை தான் நம்புகிறோம். அங்கேயே ஒரு ஆள் வந்து தூது போயிருக்கு. இந்த கொள்ளை அடிக்கப்பட்ட சம்பவத்தில் கான்ஸ்டபிள்ன்றவர் மாட்டியிருக்கார். 3 பேர் கைதாகியிருக்காங்க. பாருங்கள், ஆர்பிஐ அதிகாரி மாதிரிலாம் வந்துலாம் ஏமாற்றிலாம் எப்படிலாம் நடித்து ஏமாற்றிட்டு போயிருக்காங்க. அதுவும் பட்ட பகல். எவ்வளோ ஒரு கண்ணில் மண்ணை தூக்கியிருக்காங்க. இன்னொன்று சொல்கிறேன், இந்த விஷயம் வந்து கான்ஸ்டபிள் மூலயமா இது அவர் சம்மதப்பட்டிருக்கான்றது ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. மக்களே உஷாராக இருங்க. இந்த காலகட்டத்தில் யாரையும் நம்ப முடியல. அமௌண்ட் வந்து எவ்வளோ மீட்கப்பட்டதுன்னு சொல்கிறேன். 5.7 crores காவல்துறை அதிகாரிகள் மீட்கப்பட்டது. எவ்வளோ ஃபோர்ஸ் அதிகாரிகளை போட்டிருக்காங்க தெரியுமா? எல்லா ஸ்டேட்லேயும் உள்ள அதிகாரிங்க, மாநிலத்தில் உள்ளவங்க எல்லாரையும் இறக்கி ஃபோர்ஸ் படையினரை வச்சு அந்த 5.7 crores கண்டுபிடிச்சிருக்காங்க. ரியலி கிரேட் காவல்துறை அதிகாரிங்களுக்கு, டிபார்ட்மெண்ட்டுக்கு. ஒரு சில காவல்துறை இந்த கான்ஸ்டபிள் பண்ணது ஷாக்கிங்காக இருக்குது. இந்த மாதிரி நபரால் மொத்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து ஒரு அவமானத்தை தேடி கொடுத்துருக்காங்க. மிக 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 சொல்ல முடியாத ஒரு விஷயம். இந்த மாதிரி ஒரு சிலவங்க இருக்கிறதுனால மொத்த டிபார்ட்மெண்ட்டுக்கும் கெட்ட பேர் இருக்குது. தயவுசெய்து இந்த மாதிரி பண்ணிடாதீங்க. மக்கள் உங்களை நம்பி தான் இருக்காங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட் எதுக்கு இருக்குது? உண்மையாக கண்டுபிடிச்சி கொடுப்பாங்க குற்றவாளிகளை அப்படின்றது தான் அவங்க அந்த ட்ரெஸ் போட்டிருக்காங்க இல்லையா, அதுக்குன்னு ஒரு பவர் இருக்குது, அதை வந்து தக்க வச்சுக்கணும். நேர் வழி நேர் பாதையில் தான் போகணும். சிலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் வரும். என்னோடய சேனலை உன்னை பற்றி யோசி, think about your self. நீங்கள் எல்லா இன்ஃபர்மேஷனும் தெரிஞ்சு வச்சுக்கணும். இது ஒரு அவேர்னஸ் video தான், அதனால தான் உங்களுக்கு share பண்ணுறேன். எல்லா துறையிலுமே வந்து ஒரு நபர் இருக்க தான் செய்கிறாங்க. பாலில் ஒரு துளி விஷம் வந்து விழுந்துட்டாலும் அந்த பால் முழுவதும் விஷம்தான். இதுக்கு எக்ஸாம்பிள் இதுதான். ஒரு ஆள் தப்பு பண்ணுறதுனால மொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கே அவமானத்தை தேடி கொடுத்துருக்காங்க. கஷ்டமாக இருக்குது. எவ்வளோ அதிகாரிங்க சின்சியராக வேலை பார்க்குறவங்க இருக்காங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில். தூங்காமல் கொள்ளாமல் டியூட்டி பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த கான்ஸ்டபிள் கெட்ட பேர் எடுத்து கொடுத்துருக்காரு. Very sad. சீலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும், எல்லா இன்ஃபர்மேஷனும் தெரிஞ்சு வச்சுக்கணும். நியூஸ் பாருங்கள், 10 மினிட்ஸ் ஒதுக்கி எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கணும் இந்த காலத்தில். சீலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா.